இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை லூக்கா சுவிசேஷம் அதிகாரம் 13 வசனம் 12. ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலை ஆக்கப்பட்டாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். என்ன பலவீனம் அப்படின்னு இந்த ஸ்திரீயை குறித்து பார்த்தோமானால், சாத்தான் கட்டி வைத்திருந்ததுனால 18 வருடமான பலவீனம், கூனியாக இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, ஒரு வருடம் 2 வருட கட்டு கிடையாது, 18 வருடமாக ஒரு கட்டுக்குள்ளாக இந்த ஸ்திரீ காணப்படுகிறாங்க. சாத்தானானவன் 18 வருஷமாக கட்டி வைத்திருக்கிறான். ஆண்டவரை அறிந்த சகோதரி தான், தேவாலயத்துல வருகிற சகோதரி தான், தேவ ஆலயத்துல வைத்து தான் இவங்களுக்கு ஒரு மிராக்கள் நடக்குது. 18 வருடமாக அவங்க ஆலயத்துக்கு வந்தாங்களான்னு தெரியல. ஆனாலும் ஏசப்பாவை அறிந்த இந்த சகோதரியுடைய வாழ்க்கையில ஒரு கட்டு காணப்பட்டது. 18 வருடமான கட்டு. பிரியமானவர்களே, ஜெப ஆலயத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடந்து போகும்போது 18 வருடமாக சாத்தானால் கட்டப்பட்டு பலவீனம் அடைந்த இந்த ஸ்திரீக்கு தான் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. லூக்கா சுவிசேஷம் 13வது அதிகாரம் 12வது வசனத்தில் இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல கைகளை வைத்தார். உடனே நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாளாம். பிரியமானவர்களே, 18 வருடமான அந்த போராட்டம் மாறியது. 18 வருடமாக பலவீனப்படுத்துகிற அந்த ஆவியின் நிமித்தம், அந்த கட்டின் நிமித்தம் கூனி குறுகி போய் எவ்வளவும் நிமிர முடியாத அந்த ஸ்திரீயுடைய வாழ்க்கையில அன்றைக்கு ஒரு விடுதலை கிடைத்தது. சாத்தான் கட்டி வைத்திருந்த எல்லா கட்டுகளையும் ஏசப்பா முடித்து போட்டார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் சில போராட்டங்கள், சில கட்டுகள், பலவீனப்படுத்துகிற ஆவியின் நிமித்தம் நீங்கள் கூனி குறுகி போய் நிமிர முடியாதபடி காணப்படலாம். ஏசப்பா உங்களுக்கு விடுதலை தருவார். அவருடைய ரத்தம் உங்களை விடுதலையாக்கும். தொடர்ந்து போராடி ஜெபிங்க, ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் தருவார். அந்த சிறைச்சாலையில பவுலும் சீலாவும் தேவனை நோக்கி துதித்து பாடி மகிமைப்படுத்தி கொண்டிருந்த போது எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போனதாம். கர்த்தரை தேடும் போது, கர்த்தரை நீங்க மகிமைப்படுத்தும் போது, அவரை ஆராதிக்கும் போது, குடும்பமாய் நீங்க தேவ சமூகத்துல உட்காரும் போது எல்லா கட்டுகளும் முறிந்து போகும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. 18 வருடமாக நிமிர முடியாதபடி பலவீனத்தை ஏற்படுத்துகிற அந்த ஆவியின் நிமித்தம் சாத்தான் கட்டி வைத்திருந்த கட்டினால கர்த்தாவே 18 வருடமாய் காணப்பட்ட அந்த பலவீனத்தை ஆண்டவர் மாற்றி போட்டீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கம், போராட்டம், பலவீனத்தை ஏற்படுத்துகிற பொல்லாத ஆவியின் கிரியைகளை இயேசுவின் நாமத்தினால நிர்மூலமாக்குகிறோம். கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. விடுதலை உண்டாகட்டப்பா, சுகம் உண்டாகட்டப்பா, அற்புதத்தை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்வீராக, தடைகளை மாற்றும்படியாக செபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலையை அவர் தந்திருக்கிறார். அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.